மிதுன ராசிக்காரர்களுக்கு சில ரகசியங்களை பாதுகாக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்கிறது. இந்த வருஷத்துல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை தேடுறீங்க, வேலை தேடுறீங்க, கல்யாணத்துக்காக பொண்ணு தேடுறீங்க, பையன் தேடுறீங்க, வாழ்க்கையில வசதி தேடுறீங்க, ஏதாவது ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் பொண்ணு வாய்ப்புகள் தேடுறீங்கன்னா எல்லா தேடுதலுக்கும் கண்டிப்பாக விடை கிடைக்க போகுது. இவ்வளவு நாள் தேடின விஷயம் பக்கத்தில் தான் இருந்திருக்கு அப்படின்னு இந்த வருஷம் உணர முடியும். சேமிப்பு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சேமிக்கிற மைண்டு ஏற்படும். அது மாதிரி கணக்கு வழக்கத்தில் கொஞ்சம் கராராக இருங்க. ரொம்ப ஈஸியாக நம்பிடாதீங்க. எந்த ஒரு கடைக்கு போனாலுமே சரி, பில்லை பார்த்துட்டு பணம் கொடுங்க. இந்த வருஷத்தில் அது மாதிரி செய்யுங்க. உடம்பை பார்த்துக்குங்க. நரம்பு சம்பந்தமான விஷயங்கள், ஹார்ட் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருத்தல் இந்த வருஷத்தில் மிக முக்கியத்துவம் கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் 1க்கு 10 தடவை யோசனை பண்ணிட்டு எந்த காரியத்தையும் இறங்குங்க. இந்த வருஷத்தில் சேமிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களோட தலை ஓங்கும். அதாவது நீங்கள் இந்த வருஷத்தில் ஏதாவது செலிபிரிட்டி ஆகிறதுக்கு, நான் போகிற கணக்குக்கு சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறதுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வருஷம் முழுமையாக வெற்றி பெற விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. விக்னங்கள் இல்லாமல் விநாயகர் பெருமான் நல்லதை நடத்துவார். நல்லதே நடக்கும். Happy new year.